டெல்லியில் இயங்கும் 100 ஆண்டு கால பழமையான தமிழ் கல்விக் கழக பள்ளிகளில் முறைகேடுகளில் ஈடுபட்ட நிர்வாகக் குழுவை மாற்ற வேண்டுமென போட்டி பொதுக்குழு நடத்தப்பட்டது. டெல்லியில் தமிழ் மாணவர்களின் கல்விக்காக கடந்த 1923ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது டெல்லி தமிழ் கல்விக் கழகம். மொழி சிறுபான்மையினர் அந்தஸ்தை பெற்றுள்ள இந்த கல்விக் கழகத்தின் கீழ் டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் 7 பள்ளிகள் அரசு உதவி பெற்று இயங்கி வருகின்றன. இந்நிலையில் இந்த பள்ளிகளை நிர்வகிப்பதில் பல்வேறு ஊழல்கள் நடந்துள்ளதாக புகார் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த 15 ஆண்டுகளாக நிர்வாக குழுவுக்கான தேர்தல் நடத்தாமல் ராஜு என்பவர் செயலாளராக நீடிப்பதாக கூறப்படுகிறது. அவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளதால் உடனடியாக பதவி விலக கோரி பள்ளி பெற்றோர்கள் மற்றும் டிடிஏ நிர்வாக உறுப்பினர்கள் சார்பில் போட்டி பொதுக்குழு டெல்லியில் நடத்தப்பட்டது. அந்த பொதுக்குழுவில் தற்பொழுது சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் நிர்வாகிகளை நீக்கி ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நாங்கள் 2010 ராஜுவை நாங்கள் வந்து செக்ரட்டரியாக நாங்கள் வந்து ஓட்டு போட்டு நாங்கள் பேரண்டெல்லாம் அவரை கூட்டிகிட்டு கொண்டு வந்தோம். 2010லேருந்து இன்ன வரைக்கும் எலெக்ஷனே நடக்கலை. ஒரு தடவை எலெக்ஷன் நடந்துச்சு, அதுக்கப்புறம் எலெக்ஷனே நடக்கலை. எப்போ பார்த்தாலும் அண்ணா போஸ்டில் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேங்கிறாரு. எந்த பேரண்ட் எலெக்ஷனுக்கு போய் ஃபார்ம் வாங்க போனாங்களோ அவங்கள வந்து ரவுடியை வச்சு மிரட்டுறாரு. இல்லை நீ உன் பையனை ஃபெயில் பண்ணிடுவேன், உன்னையெல்லாம் படிக்க உன் பையன் ஃபெயில் ஆயிடுவான்னு. 5 கோடி தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துச்சு டெல்லிக்கு, அந்த 8வது ஸ்கூல் கட்டுறதுக்கோசரம், நம்ம தமிழ் குழந்தைங்களுக்கோசரம். அந்த 5 கோடி சாப்பிட்டாரு, டிடிஎல் இருந்து பணம் சாப்பிட்டாரு. 2 வருஷம் என்ன 12 கோடி இருந்துச்சு ஸ்கூல் அக்கௌண்ட்டில். இன்னைக்கு அவர் டைரியில காட்டுறாரு 2 கோடி கடன் காட்டுறாரு.
இவ்வளோ பேரண்ட் வந்திருக்காங்க, யாரை நம்பி வந்திருக்காங்க? அந்த ஸ்கூலை நம்பி அந்த ஸ்கூல் படிக்கணும், அந்த ஸ்கூல் நல்ல டீச்சர் இருக்கணும் தானே. எதையுமே மதிக்காமல் பணம் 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 பணம்னு கொள்ளை அடித்து இன்னைக்கு வந்து அந்த ஸ்கூலை வந்து நம்ம கையை விட்டு போகிற அளவுக்கு பண்ணி விட்டார். 3 ஸ்கூலு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பெரிய இடத்துல இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து பல கோடி. அவ்வளோ 5 ஏக்கர் 6 ஏக்கர் நிலத்துங்களை வந்து நம்மளுக்கு கார்டன் இருக்குது. இப்போ இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு பார்க் இருக்கா? அங்கே இருக்கிற பார்க் எல்லாமே வந்து லீஸுக்கு விட்டு இருக்காரு.
16 வருஷமா இந்த ஸ்கூல்ல நடந்த ஊழல் பெரிய ஊழல். இன்னைக்கு linguistic minority rule and regulation என்ன சொல்லுதுன்னா, நம்ம டிடிஎஸ் ஸ்கூல்ல 70% தமிழ் குழந்தைங்க தமிழ் டீச்சர் இல்லைன்னா நம்ம ஸ்கூல் நம்ம கையிலேருந்து விட்டு போயிடும். அதே மாதிரி இது நான் 2 வருஷமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு ஆர்கேபுரம் ஸ்கூல், மோதிபாக் ஸ்கூல் நம்ம கையிலிருந்து விட்டு போறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா டைரக்டர் ஆஃப் எஜுகேஷன் நம்மளுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கிறான். இதுக்கு காரணம் யாரு? ஒரே ஒரு டிடிஏ ராஜு. ஏன்னா 2 லட்சம் வாங்கி டொனேஷன் வாங்கி இந்திக்கார குழந்தைங்களை போடுறதுனால நீங்க தமிழ் குழந்தைங்களுக்கு அட்மிஷனை தர மாட்டேங்கிறீங்க.